எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகம் ஆனா பெண்ணான்னு நீங்கள் பார்க்க வேண்டாம். ஜாதகம் ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். காலதேச வருத்தமானத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சொல்லணும். ஆனால் விதிகள் ஒன்று தான். இந்த ஜாதகருக்கு கிரக அமைப்புகளெல்லாம் வெவ்வேறு விதமாக இருந்தது. பல்வேறு விதமான ஜோதிட பெருமகனார்களெல்லாம் பல்வேறு விதமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் மாறியிருக்கிறது. அவர்கள் என்னிடத்தில் பல கேள்விகளை கேட்டார்கள். 4 விஷயங்கள் சொன்னோம். திருமணம் நன்றாக அமைந்திருக்கும், குழந்தைகள் பிறந்திருப்பார்கள், தற்பொழுது நடக்கக்கூடிய திசாபுத்திகள் அவர்களுக்கு வாடகை வீட்டில் குடியிருக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய திசா காலங்கள் அவர்களுக்கு மிக ஏற்றத்தை தருவதாக இருக்கிறது. குறிப்பாக உயர்கல்வி இல்லை. இந்த ஜாதக பிரகாரம் இவர்களுடைய வாழ்வு முக்தி பெறும் நிலை என்று சொன்னோம். அவங்களும் தங்களுடைய பயணத்தை அப்படிதான் அமைச்சிருக்கிறாங்க, ஈடுபாட்டோடு இருக்கிறாங்க, ஆன்மீக செயல்பாடுகளில் சிறந்து விளங்குகிறார்கள். அந்த ஜாதகத்தை நாம் பார்ப்போமா? RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். விதிகளை என்னுடைய குருநாதர் கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் அள்ளி கொட்டுகிறார். சுருதிகளை என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் ஐயா அவர்கள் அள்ளி கொடுக்கிறார். அப்ப கொட்டி கொடுப்பதையும் அள்ளி கொடுப்பதையும் நான் வாங்கி உங்களிடத்திலே தொட்டு காட்டுகிறேன், சுட்டி காட்டுகிறேன். எங்களிடத்தில் RMS astro அகாடமியில் பாக்கியாதிபதி பலம் பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. காலமாகலாம், ஆனால் வந்து சேருவார்கள். இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு பட்சத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் என்று எல்லாம் வரவேற்கத்தக்கதுதான், மாற்று கருத்தில். உலகம் இவ்வளவு வேகமாக போய்கொண்டே இருக்கிறது.
அதனால் நாம் எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளெல்லாம் வர வேண்டும். அவையெல்லாம் கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான். அதை நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட பூங்காவில் பூத்து குலுங்குகிற காகித பூக்களாக நான் கருதுகிறேன். வாடாமல் இருக்கும், கசங்காமல் இருக்கும், ஆனால் வாசனை தரும் என்பது தானே கேள்வி. பல்வேறு எளிய வகுப்புகளெல்லாம் அவரவர்களுடைய ஆசை பிரகாரம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அது ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை, அது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் நாங்கள் பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம். பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே பயணிக்கிறோம். ஏன் இவருக்கு முக்தி பெறும் அமைப்பு என்று சொன்னோம்? பாடலும் இருக்கிறது, விதியும் இருக்கிறது. இப்போ நிறையா பேர்த்துக்கு எனக்கு மறுபிறவி வேண்டாம் அப்படிங்கிறதான் குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் அதுக்கு கோள்கள் சாவி கொடுக்க வேண்டுமே, நமக்கு பிரார்த்தனைக்கு வழி திறக்க வேண்டுமே. பார்ப்போம். ஜாதகர் பிறந்தது 15/8/1980, 17:11 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மகர லக்னம், லக்னத்தில் கேது, சுக்கிரன் மிதுனத்தில், சூரியன் புதன் ராகு கடகத்தில், குரு சிம்மத்தில், சந்திரன் செவ்வாய் சனி பகவான் மாந்தி 9ல், ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சந்திரதசை ஒரு வருஷம், தற்பொழுது சனி தசை சனிபுத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. சுக்லபட்ச பஞ்சமியில் பிறந்திருக்காங்க. மிதுனம் கன்னி திதிசூன்ய ராசிகளாக வருகிறது. புதன் பகவான் திதிசூன்ய ராசி அதிபதியாக வருகிறார். புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை. அப்போ பொதுவாக இந்த ஜாதகத்தை பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னா, 5க்குரியவன் 6இல் மறைந்து விட்டார், 7க்குரியவன் 9க்குரியவனோட பரிவர்த்தனை, 7ஆம் இடத்துல சூரியனும் ராகுவும் இருக்காங்க, 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சிட்டாரு, 9ஆம் இடத்துல சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ சனி பகவானும் செவ்வாய் பகவானும் 9ஆம் இடத்துல இருந்தால் பரிவர்த்தனையால் புதன் அந்த இடத்துக்கு வந்துடுறார். அப்போ உயர்கல்வி இல்லை. 5ஆம் இடத்துல உரிய கோள் 6ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. இருக்கிறது ஆண் ராசி. அவர்கள் குழந்தை பிறப்பு கல்யாணம் ஆகி ஒரு கொஞ்சம் 6 மாதம் கழித்து அல்லது ஒரு வருடம் கழித்து குழந்தை பிறந்திருக்கலாம். சரி, இவற்றை வலுவை எப்படி தீர்மானிப்பது? நவாம்சத்தில் சந்திரன் பலமாக இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் லக்னாதிபதி பலமாக இருப்பதை கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாகிவிட்டாலே அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏற்றமே. நவாம்சத்தில் சுக்கிரன் ராகு கும்பத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான குறிப்பு. நவாம்சத்தில் குரு துலாத்தில் இருப்பதை கவனிக்கிறோம். அப்போ ஒரு கோள் ராசியில் பலமில்லாமல் இருந்தாலும் நவாம்சத்தில் பலம் பெற்றால் நாம் கொஞ்சம் பார்த்து தான் பலன் சொல்லணும். இப்போ இந்த கோள்களை பார்க்குறப்ப நமக்கு என்ன தெரியும்னா, 6, 7, 8, 9 அனைத்து கோள்களும் அடங்கிவிட்டன. அதனால் இந்த ஜாதகம் சரியில்லை என்று சொன்னவர்கள் மத்தியில் நாம் இந்த ஜாதகம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். காரணம் இருக்கிறது. லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றுவிட்டால், 5ஆம் அதிபதி பலம் பெற்றுவிட்டால், பாக்கியாதிபதி பலம் பெற்றுவிட்டாலே அது அற்புதமான யோக ஜாதகம் தான். இந்த ஜாதகத்தில் நவாம்சத்தை பார்த்து தீர்மானம் பண்ணணும். அதற்கு பாடல் வேண்டுமல்லவா?
லக்ன அதியோகம், சந்திர அதியோகம் என்று இருக்கிறது. இப்போது லக்ன அதியோகத்துக்கு எடுத்துக்கலாம், சந்திர அதியோகத்துக்கு இந்த பாடல் எடுத்துக்கலாம். ஜாதக அலங்காரத்தில் இருக்குது. பாடல் என்னை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசையினால் அதை நான் விட்டு விடுகிறேன், தொட்டு காட்டுகிறேன். சோமனுக்கு 6 7 8 சுபகரங்கள் நின்றால் பூமொழி அதியோகம் இதன் பலன் புகழும் காலை. நேமியோன் சௌரியங்கள் நெறிஜீவன் பலமும் உள்ளான் தீமையாம் பகையை வெல்லும் சேனாதிபதியும் ஆவான். ஆணாக இருந்தால் சேனாதிபதி ஆவாங்க, பெண்ணாக இருந்தால் குடும்பத்தை கட்டி காப்பாங்க. சோமனுக்கு 6 7 8. இப்போ சந்திரனுக்கு இல்லை, லக்னத்துக்கு அப்படியே பாருங்க. லக்னத்துக்கு 6 சுக்கிரன், 7 சந்திர பகவான் வந்துடுவார். சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் பிறந்திருக்காங்க. 8 குரு, 9 சந்திரனும் அதான் பரிவர்த்தனை ஆயிடுறாங்க. சனி பகவானும் செவ்வாய் இருப்பாங்க. 6 7 8 சுபர், அப்போ 2 சுபர்கள் வந்துடுறாங்க. இந்த அதியோகத்தை பார்த்து நாம் எதை தீர்மானிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய வாழ்வு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகத்தை சாதாரணமாக பார்க்குறப்ப 7 சூரியன் புதன் ராகு இருந்தால் இல்வாழ்க்கை பிரச்சனையை நம்ம சொல்கிறோம். ஆனால் 7ஆம் அதிபதி சந்திரன் பலம் பெற்று இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும் நவாம்சத்தில். அப்போ இந்த இடத்துல அதியோகம் இருப்பதனால இதை சந்திர அதியோகமாகவும் எடுத்துங்க, லக்ன அதியோகமாகவும் எடுத்துங்க. சோமனுக்கு 6 7 8 சுபகரங்கள் நின்றால் பூமொழி அதியோகம் இதன் பலன் புகழும் காலை நேமியோன் சௌரியங்கள் நிறைஜீவன் பலமும் உள்ளான் தீமையான் பகையை வெல்லும் சேனாதிபதியும் ஆவான். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய சுபகிரகங்களில் 6 7 8 ஒரு 2 இடத்துல சுபகிரகங்கள் இருந்தாவே அது நன்மையை தந்துவிடும். இது ஒரு பாடல். இப்போ அடுத்தது இவங்க ஏன் முக்திக்கு போவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு பாடல் தர்க்க சாஸ்திரம் என்னும் நூலில் இருக்கிறது. அந்த பாடல் என்னை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கவலையற்று இருப்பாய் என்ற கடுந்தவ வசிஷ்டாய் கேளாய், அவனில் கன்னி தேரில் அன்றிலோ மேதை சிங்கம், பவனெனும் குருவேதா ஒன்றி பாவரும் உதிப்பாராகில் புவனமா அதனில் பின் பிறப்பதும் இல்லைதானே என்கின்ற 4 வரி பாடல். கவலையற்று இருப்பான் என்ற கடுந்தவ வதிஷ்ட கேளாய், அவனில் கன்னி தேரில் அன்றிலோ மேதை சிங்கம், பவனென்னும் குருவே ஒன்றி பாவரும் உதிப்பராகில் புவனமா அதனில் பின் பிறப்பதும் இல்லைதானே. ஒரு ஜாதகத்தில் கன்னியில புதன் இருக்கணும், இருக்காங்களா? பரிவர்த்தனையில் இருப்பாங்க. சிம்மத்தில் குரு பகவான் இருக்கணும். அங்கே பாவகிரகங்களும் சேர்ந்து நின்றால் பாருங்க, புதனுடன் பாவகிரகங்கள் சேர்ந்திருக்காங்க பரிவர்த்தனையினால, குரு சிம்மத்தில் இருக்காங்க, சேர்ந்து நின்றால் ஜாதகர் மீண்டும் இப்புவியில் பிறப்பது இல்லை, இதுவே இவர்களுக்கு கடைசி பிறவி. சரி, இந்த விதிகள் மட்டும் போதுவா? என்னுடைய குருநாதர் ஒரு பாடல் முழுமை பெற்று வர வேண்டும் என்றால் அதற்கு துணை விதிகளும் அவசியம் அப்படிம்பாங்க. அப்போ இதுக்கு என்ன துணை விதி? லக்னாதிபதி சப்போர்ட் பண்ணணும். லக்னாதிபதி துணை. அப்போ லக்னாதிபதி யாரு? சனி பகவான். அவர் 9இல் இருக்கிறார்.
அவர் 9ஆம் இடத்துக்கு போயிடுறார், பாக்கியஸ்தானத்துக்கு போயிடுறார். பாக்கியஸ்தானாதிபதி 7ஆம் அதிபதி பரிவர்த்தனை செய்கிறதுனால லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியான செவ்வாய், 1 2க்குரிய சனி பகவான் 9ஆம் அதிபதி அங்கே சேர்ந்துடுறாங்க. இது ஒரு குறிப்பு. சரி, மோட்சக்காரகனான கேது எங்கே இருக்கிறார்? பலம் பெற்று லக்னத்திலேயே இருக்கிறார். அவர் நவாம்சத்தில் சூரியனுடைய வீட்டிலுக்கு போயிடுறார், காலபுருஷ தத்துவத்துக்கு 5. எனவே ஒரு ஜாதகத்தில் கேது பகவான் பலம் பெற்று 9ஆம் இடம் பலம் பெற்றால், குரு பகவான் இந்த அமைப்புகளெல்லாம் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் அற்புதமான வாழ்க்கையை அடைவார்கள் என்பது நிச்சயம். 8இல் இருக்கிற குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க. லக்னத்துக்கு 8இல் குரு பகவான் சிம்மத்தில் இருக்காங்க இல்லைங்களா? காலபுருஷ தத்துவத்துக்கு 5லிருந்து 12ஆம் இடத்தை, லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பதை நாம் கவனிக்க வேண்டும். 2ஆம் இடத்தையும் பார்த்துறார் குரு பகவான், மேசத்தையும் பார்த்துறார். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகடமாக இந்த ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகம் அப்படிதான் பயணிக்கிறான். எனக்கு மறுபிறவி வேண்டாம், என்னுடைய பயணம் இது இத்துடன் இந்த பிறவியிலேயே முடிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி போகிறாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தால் லக்னத்தில் கேது இருக்குது, ராகு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, இத்தனை கிரகங்கள் 6 7 8 9 வரிசையாக இருந்தும் கூட அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் சின்ன சின்ன அல்லல்கள் படுகிறாங்க, இன்னல்கள் படுகிறாங்க பண தேவைக்காக. அது ஜாதகத்தினுடைய அமைப்பு, அது வரும் போகும். ஆனால் அவர்களுடைய ஜாதகம் நல்ல ஜாதகம், நல்லபடியாக இருந்திருக்கிறாங்க. பொருளாதார கஷ்டம் எல்லாத்துக்கும் வரும், அவ்வப்பொழுது வந்து போகும். ஆனால் மிகச்சிறந்த வாழ்க்கையை எதிர்காலத்தில் வாழப்போகிறார்கள் என்ற பாடல்கள், லக்ன அதியோக பாடல், மறுபிறவி இல்லை என்கின்ற இந்த குறிப்பு அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எல்லாத்துக்கும் இது பொருந்துமா? அந்த நேரத்தில் உலகத்தில் எத்தனையோ பேர் பொருந்திருப்பாங்கன்னா எல்லாத்துக்கும் அது பொருந்தாது, இவங்களுக்கு மட்டும் பொருந்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதக பலனை தீர்மானிப்பதற்கு, இது மாதிரி ஜாதக பலனை தீர்மானிப்பதற்கு அவர்களுடைய தாய் தந்தையர் ஸ்தானத்தில் 5ஆம் அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். அவங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளைகளுடைய தன்மையை அவர்கள் தாய் தந்தையர் தீர்மானிப்பாங்க. ஒரே ஊர்ல ஒரே நேரத்தில் குழந்தைகள் பிறந்தாலும் வெவ்வேறு தாய் தந்தையருக்கு பிறப்பதனால் நாம் இது மாதிரி சில முடிவுகளை எடுப்பதற்கு முன்னால் பெற்றோர்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் வலிமையாக இருந்தால் இது 100% அப்படியே பொருந்தும். சில பேர் கேள்வி கேட்குறாங்க, ஒரே நேரத்தில் ஒரே ஊரில் எத்தனையோ லட்சம் பேர் பிறக்கிறாங்களே, அவங்களாம் அப்படி ஆயிட்டாங்களா? அவங்களாம் வெவ்வேறு தாய் தந்தையர்களுக்கு பிறக்கிறாங்க. பொருளாதார சூழ்நிலை வேற, படிப்பு வேற, பேக்ரவுண்டு வேற. இதையும் மனதில் எடுத்துக்கொண்டு காலதேச வர்த்தமானம், ஜாதி மத நிரபேதம், சுருதி யுக்தி அனுபவத்தினுடைய அடிப்படையில் உரிய குருவர்களின் மூலம் ஜோதிட சுருதிகளை கற்று திருவருளை பெற்று ஜோதிடத்தில் பயணிப்போமானால் அன்று மாத்திரமல்ல, நாம் மறைந்த பின்னாலும் நமக்கான மலர் மாலை நமது படங்களில் போடப்படும். நமது வாழ்த்து, நமது சொல் வாழ்த்துக்கள் பலதும் பெறும். வாழ்கிற பொழுது பெறுகிற கைத்தட்டல்கள், பெறுகிற காணொளி காட்சிகளெல்லாம் நாம் நம்ம கட்ட காடு போனோன்னு முடிஞ்சு போயிடும். ஆனால் உண்மையான பாராட்டு, உண்மையான மகிழ்ச்சி நமது மறைவுக்கு பின்னால் இருக்குமானால், இருக்க வேண்டுமென்றால் முயற்சியும் பயிற்சியும் குருவருளும் திருவருளும் வேண்டும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS Astro Academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். நன்றி.